oddanchatram பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட ஒரு 1.20 ஏக்கர் அருமையான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான லொக்கேஷனுங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 250 அடிங்க. மண்ணை பொறுத்தளவுக்கும் சரிங்க, தண்ணியை பொறுத்தளவுக்கும் சரிங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க, வளமாக இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்சி வீடு இருக்குங்க. தோட்டத்துக்குள்ளே எலுமிச்சை, வாழை, மாமரம், கொய்யா மரம் இந்த மாதிரி எல்லா மரங்களும் வச்சுருக்கிறாங்க. ஒரு கிணறுங்க, தனி கிணறு, இலவச மின்சாரம்ங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் ஃப்ரீயாகவே வந்துடுங்க. அதில் விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க, அவங்க அனுபவத்தில் இருக்குதுங்க. 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு தனி கிணறுங்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த மாதிரி அமையும். வீடியோ பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். உண்மையிலே நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 59 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து தரப்படுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.